இந்த கதை சேரலாதன் என்ற அரசன் பகைவரை வென்று விட்டான். அவன் பெரிய தப்பு செய்தவரை போரிட்டு வென்றான். அவன் பெருமை பெற்றான். வலம்படு வியன் பணை துரை: செந்துறைப் பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகுவண்ணமும் சொற்சீர்வண்ணமும். தூக்கு செந்தூக்கு. பெயர் வலம்படு வியன்பணை. இதனாற் சொல்லியது சேரலாதனின் அருளுதற்செவ்வியும் வென்றிமேம்பாடும். போரினைச் செய்து வருத்தமேதும் அடையாதே. பகைவர் தாமே ஒலியைக் கேட்டவளவிலே வெருவியோடு மாறு முழங்குவதாய் அரசனுக்குத் தன் முழக்கத்தாலேயே வெற்றியினை வாய்க்கப்பண்ணும் முரசம் என்று முரசத்தை நயமுறச் சிறப்பித்துக் கூறியதனால் இப்பாடலுக்கு இது பெயராயிற்று. கவிஞர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை குமட்டூர்க் கண்ணனார். புரைவது நினைப்பீர் புரைவதோ இன்று. பெரிய தப்புந ராயினும் பகைவர். பணிந்துதிரை பகரக் கொள்ளுணை யாதலின். துளங்குபிசிறு உடைய மாக்கடல் நீக்கிக். கடம்பரு தியற்றிய வலம்படு வியன்பணை. ஆடுநர் பெயர்ந்துவந் தரும்பலி தூவிக். கடிப்பு கண்ரூஉம் தொடித்தோள் ஏவர். நனந்தலை பைங்கிளம் வருகவிக் நிழலின். ஞாயிறு புகன்ற தீதுசீர் சிறப்பின். கடுங்கால் கொட்கும் நன்பெரும் பரப்பின். விசும்புதோய் வெண்குடை நுவலும். பசும்பொன் மற்ப பாடினி வேந்த. கடலிடையுள்ள பகைவரை வெற்றி கொண்டான் என்பது தோன்ற மாக்கடல் நீக்கி என்றனர். பெரிய தப்புநர் பெரிதான தப்புச் செய்தவர். அவரை முற்றவும் அழித்தலே செய்தற்கு உரியதாயினும் அவரும் பணிந்து திரை பகர அவரையும் பொறுத்தருளிய பெருந்தன்மை கொண்டோன் சேரலாதன் என்பது தோன்றக் கொள்ளுணை என்றனர். வலம்படு வியன்பணை வெற்றியை ஒலிக்கின்ற பெரிய முரசம். வலனிறங்கு முரசின் வாய்வாள் வளவன் எனப் புறப்பாட்டு கூறுவதும் காண்க. புறம் போர்க்களத்திலே நாற்றிசையும் சுற்றிச் சுழன்று போரிடுவர் மறவர் ஆதலின் அவரை ஆடுநர் எனச் சிறப்பித்தனர். அவர் கால் பெயர்த்து வைத்துப் போரிடும் வரிசை முறைமையினை ஆடுதல் எனக் கூறியதும் ஆகும். பொன்புனை உழிஞை சூடி மறியருந்தும் தென்பிணி முரசம் பூ மாலை என பலியிடலை பிறர் தெளிவு படக் கூறுதலுங் காண்க. அமிழ்து மழை நீர். பாடினி வேந்தே என்றது பாடினியின் பாட்டைக் கேட்டு உவந்து வரிசையளித்துச் சிறப்பித்த வேந்தனே என்றதாம். உறைவது ஒப்பாவது. பகர இன்னது தருவோம் எனக் கூறிச் செலுத்த. துளங்கல் அசைதல். பிசிர் சிறு திவலை. மாக்கடல் பெருங்கடல் கருங்கடலும் ஆம். கடம்பு கடப்ப மரம் பகைவரது காவன் மரம். வியன் பணை பெரிய முரசம். ஆடுநர் போராடும் மறவர். பலி பலியிட்டுப் படைப்பன. கடிப்பு குறுந்தடி. ஏவர் முரசு முழக்குவோர். அரணம் காவலிடம். மாதிரம்.
துழைஇய தேடியாராய்ந்த கருவுதல் திரளுதல். கணம் கூட்டம். மழை மேகம். கால் காற்று. கொட்கும் நிலவும். நுவலும் எடுத்துரைக்கும். பசும்பூண் பசும் பொன்னாலே செய்யப்பெற்ற பூண். பாடினி பாடும் பாண் மகள். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.